வணக்கம் டாக்டர்.
வணக்கம் சார்.
12 பில்லர்ஸ் ஆஃப் ஹெல்த்தை பார்த்துட்டு வரோம். ஒருத்தர் நலமாய் வாழ்வதற்கு முக்கியமான 12 தூண்கள் அதை பார்த்துட்டு வரோம். முதல் எபிசோடில் வந்து உடல் பயிற்சிகள், ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பார்த்தோம். ரெண்டாவது நம்ம ஸ்லீப் பார்த்தோம். பட் அதை ஒட்டி நிறைய கேள்விகள், நிறைய கமெண்ட்ஸ் அண்ட் இன்புட்ஸ் வந்திருக்கு. எல்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எல்லா தரப்பினரும் வயதானவர்கள், இளையோர்கள் எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, இரவில் வந்து தூக்கம் வரலை, அதனால பகலில் தூக்கம் வருது, இதனால நம்ம இரவு தூக்கம் பாதிக்கப்படுது, குவாலிட்டி தூக்கமே வராமே போயிட்டு இருக்கு, ரொம்ப நேரம் கொஞ்சமாக தூங்குறோம், அது குவாலிட்டேட்டிவாக இல்லை, அதனால பகலில் டயர்டாகவே இருந்து கொஞ்சம் தூங்குற மாதிரி வருது, எகெயின் அது வந்து இரவு தூக்கத்தை பாதிக்குது. இந்த பிரச்சனைக்கு ஒருங்கிணைந்த மருத்துவத்தில் ஏதாவது தீர்வுகள் இருக்கா?
கண்டிப்பா சார், நல்ல கேள்வி. நீங்க சொன்ன மாதிரி லாஸ்ட் வீடியோஸ்லலாம் அது கீழே கமெண்ட் பார்க்கும்போது நிறைய பேர் வந்து தூக்கம் எனக்கு சரியா இல்லை, முக்கியமா இரவு தூக்கம் சுத்தமாவே நல்லா இல்லை, அதனால பகல்ல தூங்க வேண்டியதா இருக்கு, இல்ல பகல்ல வந்து ஒரு கான்சென்ட்ரேட்டடா ஃபோக்கஸ்டா ஒரு வேலையை செய்ய முடியலன்னோ, இல்லைன்னா பகல் தூக்கம் வந்துடுறதுனால மறுபடியும் இரவு அடுத்த நாள் இரவு தூக்கமும் பாதிக்கிறதா வந்து நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. இதுல ஒரு விஷயத்த நம்ம வந்து என்ன கூர்ந்து நம்ம கவனிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க பகல்ல 1 மணி நேரமோ இல்ல 3/4 மணி நேரமோ தூங்குனீங்கன்னா இரவு அது உங்களோட 2 மணி நேரம் தூக்கத்தை காம்பன்சேட் பண்ணிடும். ஸோ இது நம்மளோட உடம்புல பயாலஜிக்கல் கிளாக், அதாவது சர்க்கேடியன் ரிதம் அப்படின்னு சொல்லி நம்ம மாடர்ன் சயின்ஸ்ல சொல்வோம். அதாவது சன்ரைஸ் சன்செட், ஸோ சூரிய உதயம் சூரிய அஸ்தமனம், இதை பொறுத்து தான் வந்து நம்மளோட பிரெயின் சென்சர்ஸ், நம்ம உடம்புல உடம்பு பூரா சென்சர்ஸ் இருக்கு இல்லைங்களா, முக்கியமா கண்கள். ஸோ கண்கள் மூலமா நீங்க காலையில எழுந்த உடனே, அதனால தான் காலையில எந்திரிக்கணும் அப்படின்னு சொல்றது. சில பேர் நான் 5 மணிக்கெல்லாம் எந்திரிக்க முடியறதில்ல, ஏன்னா நைட்டு தூக்கம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா இதுல சில ஃபார்மகலாஜிக்கல் அண்ட் நான் ஃபார்மகலாஜிக்கல் ரெண்டு விதமாக நம்ம இதை வந்து ரீசெட் பண்ண முடியும். ஃபார்மகலாஜிக்கல்னா என்னன்னா மருந்து மாத்திரை மூலமா கொடுத்து சரி பண்ணி இந்த பயாலஜிக்கல் கிளாக்கை நம்ம ரீசெட் பண்ணலாம். ரெண்டாவது நம்மளோட பழக்க வழக்கங்கள், இது வந்து நான் ஃபார்மகலாஜிக்கல். ஸோ பழக்க வழக்கங்களை அது ஈஸி, ஏன்னா நீங்க மருந்துன்னு ஒன்று உள்ள போட வேண்டாம், பார்த்துக்கோங்க. ஸோ பழக்க வழக்கங்கள் உணவு மூலமா நம்ம இந்த பயாலஜிக்கல் கிளாக்கை ரீசெட் பண்ண முடியும். அண்ட் இது ரெண்டு மட்டுமா டாக்டர் அப்படின்னு கேட்டா, இன்னொன்று ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு உங்க உடம்புல தசை சக்தி அதிகமா இருக்கும்போது உங்களோட பிரெயினும் வந்து ஆக்டிவிட்டி, கரெக்டான ஆக்டிவிட்டி, டே டைம்ல ஆக்டிவாகவும் நைட் டைம்ல நீங்க ரெஸ்ட் எடுக்கிற மாதிரியும் உங்களோட பிசியாலஜிக்கல் ப்ராசஸ் செட் ஆயிடும். பட் இது வயசு ஆக ஆக நமக்கு அந்த சார்கோபீனியா தசையோட அந்த அளவு கம்மி ஆகிட்டு வர்றதுனால, பொதுவா 50 வயசு தாண்டி அப்புறமா 40 வயசுலயே அது ஆரம்பிச்சிடும் சார்கோபீனியான்றது. பட் 50 வயசுக்கு அப்புறமா அது ஒரு வேகம் எடுக்கும். இப்போ அதை நம்ம வந்து வேகம் எடுக்கக்கூடாதுன்றதுனால தான் பிசிக்கல் ஆக்டிவிட்டி நிறைய பண்ண சொல்லி இந்த வெயிட்ஸ் ட்ரைனிங், வெயிட்ஸ் எடுக்கிறது, ரெசிஸ்டன்ஸ் ட்ரைனிங் எடுக்க சொல்லி நம்ம சொல்றோம். ஸோ இதெல்லாமே வந்து நான் ஃபார்மகலாஜிக்கல் மெஷர்ஸ். ஸோ ஃபர்ஸ்ட் எது பண்ணணும், இந்த தூக்கம் சரியில்லை நைட்டு, நான் பகல்ல எனக்கு தூக்கம் வருதுன்னு சொல்றவங்க எல்லாருக்கும் நீங்க முதல்ல பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, காலையில எந்திரிச்ச உடனே அந்த 6 மணிக்கு சூரிய உதயம்க்கு அப்புறம் வரக்கூடிய அந்த காலை இளம் வெயில நீங்க போய் கொஞ்ச நேரம் அந்த உங்க வீட்டு மொட்டை மாடியிலயோ இல்ல பால்கனிலயோ 10 நிமிஷம் போதும். அந்த 10 நிமிஷம் இதர் அது உங்களோட மார்னிங் காஃபி டைமோ இல்லை ஒரு ட்ரிங்க் டைமோ இருக்கலாம். அந்த ஒரு 10 நிமிஷம் அந்த சூரிய ஒளியில நீங்க போய் உங்களை நீங்க ஓப்பன் ஸ்பேஸ்ல நீங்க காமிக்கும் போது, அதனாலதான் அந்த காலத்துல சூரிய நமஸ்காரம்னு ஒண்ணு வச்சிருந்தாங்களோ என்னமோ. ஸோ இதை நீங்க பண்ணும் போது அந்த சூரிய ஒளியோட அந்த எஃபெக்ட் வந்து உங்க கண்களுக்குள்ள இருக்கிற ரெட்டினால போய் ஆக்டிவேட் பண்ணி உங்களோட பிரெயின் ஏரியாஸை பூரா ஆக்டிவா வச்சுக்கிறதா சயின்ஸ் சொல்லுது. அதே மாதிரி உங்களோட சர்க்கேடியன் ரிதம் வந்து ரீசெட் ஆகும். பெரியவங்க எல்லாருமே அமெரிக்கால போய் குழந்தைங்களோட இருந்துட்டு ஒரு 6 மாசம் இருந்துட்டு திருப்பி இங்க வரும்போது அந்த ஜெட்லாக்லாம் நடக்கும். அதுக்குமே கூட இந்த மார்னிங் ஒரு 10 மினிட்ஸ் நீங்க சூரிய ஒளியில பாக்குறது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்குன்றது வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இது நம்பர் 1. நம்பர் 2, நீங்க வந்து உணவுகள்ல சில வகையான உணவுகளை நீங்க சாயங்காலம் ஒரு 4 மணிக்கு மேல எடுத்துக்கும் போது உங்க பிரெயின் ஆட்டோமேட்டிக்கா காம் டவுன் ஆகி இரவு தூக்கத்துக்கு தயாராகிறதா சில அறிவியல் ஆராய்ச்சிகள் இப்போ கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. முக்கியமா என்னன்னு பாத்தீங்கன்னா, உணவுல பால்ல வந்து மெலட்டோனின் அப்படின்ற அந்த ஒரு ஹார்மோன் இருக்கிறதா கண்டுபிடிச்சிருக்காங்க. டீப் ஸ்லீப்ல நம்ம தூங்கும் போது தான் அந்த மெலட்டோனின் செக்ரீட் ஆகுது. இந்த மெலட்டோனின் இயல்பா சில உணவுகள்ல இருக்கு. ஒன்னு பால், ரெண்டாவது சக்கரவள்ளி கிழங்கு ஸ்வீட் பொட்டேட்டோ. அப்புறமா சமீபத்துல நான் முந்தா நேத்திக்கு ஒரு ரிசர்ச் ஆர்டிக்கல்ல படிச்சதுல என்னன்னு போட்டிருக்காங்கன்னா, குங்குமப்பூ. ஸோ குங்குமப்பூ ரொம்ப ரொம்ப நம்ம ஊர்ல தான் வந்து we are the second largest exporter. ரொம்ப நல்ல குங்குமப்பூ நம்ம காஷ்மீர்ல கிடைக்குது. நம்ம நாட்டு குங்குமப்பூவா இருந்தாலும் பரவாயில்லை, இல்லை வெளிநாடுகள்ல இருந்தாலும் உங்களுக்கு நல்ல குவாலிட்டி குங்குமப்பூ கிடைக்கும் போது அந்த குங்குமப்பூவை நீங்க வாரத்துக்கு 4 நாள் இல்லை 5 நாள், 5ல இருந்து 6 இதழ் ஃபிலமெண்ட் ஃபிலமெண்டா இருக்கும், பால்ல போட்டு சாயங்காலம் ஒரு 5-6 மணிக்கு மேல நீங்க அதை தொடர்ந்து ஒரு வாரத்துக்கு 4 நாள் இல்ல 5 நாள் நீங்க எடுத்துட்டு இருக்கும் போது ஒரு 3 மாசம் நீங்க அப்படி பண்ணும் போது உங்க தூக்கம் சீரமைக்கப்படுறதா அந்த ஆராய்ச்சியில வெளிவந்திருக்கு, முதல் கட்ட அறிவிப்பா. இப்போ இந்த குங்குமப்பூ உங்களுக்கு தூக்கத்துக்கு மட்டும்தான் ஹெல்ப்ஃபுல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டா நான் அதை விட அதிகமா சொல்வேன். ஏன்னு கேட்டா குங்குமப்பூல பல ஆராய்ச்சிகள் வெளிநாடுகள்ல இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டிஸ்ல பார்க்கும்போது இந்த கோல்டன் ஸ்பைஸ் அப்படின்னு சொல்ற இந்த குங்குமப்பூல இருக்கிற அந்த பிக்மெண்ட்ஸ் வந்து உங்களோட வயசை ஒட்டி உங்களுக்கு பிரெயின்ல நடக்கக்கூடிய அந்த மாற்றத்தை கட்டுப்படுத்துறதா ஆராய்ச்சியில சொல்லியிருக்காங்க. குறிப்பா சொல்லணும்னா மெமரி. நிறைய பேருக்கு வயசு ஆக ஆக 50 வயசோ இல்ல 60 வயசு தாண்டும் போது இந்த மெமரி இஷ்யூஸ் வரும். அந்த மெமரி இஷ்யூஸை கூட இந்த குங்குமப்பூ ரொம்ப நல்லா கண்ட்ரோல் பண்ணி மெமரியை நல்லா இம்ப்ரூவ் பண்றதா ஆராய்ச்சிகள் வெளியிட்டிருக்கு. ஸோ பால் மிதமான அளவு மாடரேஷன்ல நீங்க எடுத்துக்கிறது தப்பில்லை. அளவுக்கு அதிகமான பால் எடுத்துக்கிறது நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். பொதுவா நம்ம இந்தியர்களுக்கு ஒரு 250ல இருந்து ஒரு 300 மில்லி பால் ஒரு நாளைக்கு நீங்க குடிக்கிறதுன்றது ஓகே தான். சுத்தமான பசும்பால் கிடைக்கும் பட்சத்துல இதை தாராளமா நீங்க 250 மில்லி ஒரு நாளைக்கு நீங்க எடுத்துக்கிறது, ஒரு அடல்ட்டுக்கு அந்த அமௌண்ட் எடுத்துக்கிறது உங்களுக்கு கால்சியம் சத்து குறைபாடு வராம தடுக்கும். அதே மாதிரி கால்சியம் அதிகமா இருக்கக்கூடிய இன்னொரு உணவுப் பொருள் வந்து கீரை வகைகள், அதையும் நீங்க எடுத்துக்கலாம். நாலாவதா நான் சொல்ல விரும்புறது வந்து பாதாம் பருப்பு. ஸோ பாதாம் பருப்பு நீங்க காலையில சாப்பிட்டீங்கனாலும் பரவாயில்ல பிரேக்ஃபாஸ்டோட சேர்ந்து. அப்படி இல்லைன்னா தூக்க இன்மை ஒரு பிரச்சனையா இருக்கிறவங்களுக்கு அது சாயங்காலம் ஒரு 5-6 மணிக்கு மேல நீங்க பாதாம் பருப்பு ஊற வச்சு தோல் நீக்கப்பட்ட பாதாம் ஒரு 4ல இருந்து 5 பாதாம் பருப்பு நீங்க பாலோட கலந்து சாப்பிடும் போது உங்களுக்கு இயற்கையாவே அந்த மெலட்டோனின் ஹார்மோன் நல்லா செக்ரேட் ஆகி நல்லா உங்களுக்கு திருப்தியான ஒரு இரவு தூக்கம் உங்களுக்கு வரும். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.